மருத்துவ படிப்பிற்கான நீட் நுழைவுத் தேர்வானது வருடந்தோறும் நடைபெற்று வருகிறது. தமிழகம் உள்ளிட்ட மாநிலங்களில் இதனை முழுமையாக ரத்து செய்யும்படியும் கூறி வருகின்றனர். மேலும் நடைபெற்ற நீட் தேர்வில் முறைகேடு நடந்ததாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டு விசாரணையும் நடைபெற்று வருகிறது. நீட் தேர்வு முடிவுகள் வெளியானதை அடுத்து பலர் இந்த தேர்வில் முழு தேர்ச்சி அடைந்துள்ளனர். அது மட்டுமின்றி நீட் வினாத்தாள் கசிந்து விட்டதாகவும் புகார் அளிக்கப்பட்டது. மேலும் இது சம்பந்தமாக தேர்வு குழுவில் உள்ள சிலரை கைது செய்யவும் நேரிட்டது. இவ்வாறு இருக்கும் பட்சத்தில் இந்த நீட் தேர்வை முழுமையாக ரத்து செய்யும்படியும் மறுதேர்வு நடத்த வேண்டும் என பல்வேறு மனுக்கள் உச்சநீதிமன்றத்தில் குவிந்த வண்ணமாக உள்ளது. அந்த வகையில் தமிழகத்தில் நடந்து முடிந்த சட்டமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் அவசர கால நடவடிக்கையாக நீட் விலக்கு மசோதாவை தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு இருக்கையில் நீட் வினாத்தாள் கசிவு வழக்கானது இன்று நீதிபதிகள் முன்னிலையில் அமர்வுக்கு வந்தது. அதில் மே 5ஆம் தேதி நடைபெற்ற நீட் தேர்வு வினாத்தாள் கசிந்தது குறித்து உச்சநீதிமன்றம் எழுப்பிய கேள்விக்கு மத்திய அரசு அதனை ஒப்புக்கொண்டுள்ளது. மேற்கொண்டு இந்த வினாத்தாளானது அனைத்து இடங்களிலும் கசியவில்லை எனவும் குறிப்பிட்ட ஒரு இடத்தில் மட்டும் வினாத்தாள் கசிந்ததாக கூறுகின்றனர். அப்போது நீட் தேர்வு வினாத்தாள் கசிந்தது தொடர்பாக தேசிய தேர்வு முகமையிடம் நீதிபதி பல்வேறு கேள்விகளை முன்வைத்தார். அப்போது ஒரு இடத்தில் மட்டும் வினாத்தாள் கசிந்ததை தேசிய தேர்வு முகமை ஒப்புக்கொண்டது. இந்நிலையில் நீதிபதி நீட் தேர்வு முறைகேட்டில் ஈடுபட்ட மாணவர்களை கண்டறியாவிட்டால் மறுதேர்வு நடத்த உத்தரவிடுவது அவசியம் என்று கூறியுள்ளார். அதன் பிறகு வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் போன்ற செயலிகளில் நீட் வினாத்தாள் கசிந்ததால் அது காட்டு தீ போல் பல்வேறு இடங்களுக்கு பரவியுள்ளது. ஒரு இடத்தில் மட்டுமின்றி பல இடங்களில் நீட் வினாத்தாள் கசிந்திருக்க வாய்ப்பிருக்கிறது. எனவே நீட் தேர்வு முறைகேட்டில் ஈடுபட்ட மாணவர்களை கண்டறிவது மிகவும் அவசியம். மேலும் அவர்களை கண்டறியாவிட்டால் நிச்சயம் மறுதேர்வு நடத்துவதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்று கூறினார். முன்னதாக இந்த முறைகேட்டில் முக்கிய பங்கு வகித்ததாக சந்தேகப்படும் நபர் ஒருவரை சிபிஐ கைது செய்துள்ளது. கைது செய்யப்பட்டுள்ள அந்த நபரின் பெயர் அமன் சிங் என சிபிஐ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அவரை ஜார்க்கண்ட் மாநிலம் தன்பாத் பகுதியில் கைது செய்துள்ளனர். முன்னதாக கடந்த வெள்ளிக்கிழமை ஜார்க்கண்ட் மாநிலத்தில் அசாரிபாக் பகுதியில் செயல்பட்டு வரும் பள்ளி ஒன்றின் முதல்வர் இஷான் உல் ஹக் மற்றும் துணை முதல்வர் இம்தியாஸ் சலாம் ஆகியோர் கைது செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதில் இஷான் உல் ஹக் அந்த நகரின் நீட் யூஜி 2024 தேர்வுக்கான ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டவர். அதேபோல இது தொடர்பாக பீகாரின் பாட்னாவில் மணிஷ் பிரகாஷ் மற்றும் அசுதேஷ் ஆகிய இருவரை சிபிஐ அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். நீட் தேர்வுக்கு முந்தைய நாள் இவர்கள் மாணவர்களுக்கு பாதுகாப்பான இடம் வழங்கி அவர்களுக்கு வினாத்தாள் மற்றும் விடைகள் வழங்கியதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இதில் மணிஷ் மாணவர்களை தனது காரில் அழைத்து சென்றுள்ளார். அசுதோஷ் மாணவர்களுக்கு வீட்டில் அடைக்கலம் தந்துள்ளார். இளநிலை நீட் நுழைவுத் தேர்வு 2024 முறைகேடு தொடர்பாக பல்வேறு வழக்குகளை சிபிஐ பதிவு செய்துள்ளது. இது தொடர்பாக பல்வேறு மாநிலங்களை சேர்ந்தவர்களை கைது செய்துள்ளது. இந்த ஆண்டு நடைபெற்ற நீட் நுழைவுத் தேர்வில் குஜராத், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட் உள்ளிட்ட 6 மாநிலங்களில் பல்வேறு முறைகேடுகள் நடந்திருப்பது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. வினாத்தாள் கசிவு, ஆள் மாறாட்டம், மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண் வழங்கியது உள்ளிட்ட பல்வேறு முறைகேடுகள் தொடர்பாக சிபிஐ விசாரித்து வருகிறது. குஜராத், பீகார், ஜார்க்கண்ட், ராஜஸ்தான் மாநிலங்களில் நீட் முறைகேடு தொடர்புடைய நபர்களை சிபிஐ கைது செய்துள்ளது. இந்நிலையில் தேர்வை நடத்திய தேசிய தேர்வு முகமை NDA மீது குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டுள்ளன. தேசிய அளவில் போராட்டமும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அரசியல் கட்சிகளின் அழுத்தமும் இதில் உள்ளது.
NDAவை கலைக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.